Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Spp silks video தாங்க பார்க்க போகிறோம். Spp silks வந்து ஒப்பணக்கார வீதியில் இருக்குங்க. ஒப்பணக்கார வீதி மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் 10 ருபீஸ்க்கு போட்டுட்ருக்காங்க. வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்லாமே 10 ரூபாய்க்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே. நீங்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா அடுத்த நாள் போய்க்கோங்க. அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் 10 ரூபா அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியலங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Spp சில்க்ஸில் மட்டும்தான் எப்பயுமே கிடைக்கும். அதுவுமே உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸுமே உங்களுக்கு இதே 10 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பாருங்களேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். 10 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம ஸ்டிச்சிங்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ரூபாய் காசு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் வந்து 10 ரூபாய்க்கு ப்ளவுஸ் பீட் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நான் குவாலிட்டி எல்லாமே காமிச்சிருக்கேன். நிறைய பேர் இது உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை மட்டும்தாங்க. பாருங்கள், டேக்லேயே உங்களுக்கு 10 ரூபாய் தான் எழுதியிருக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் காட்டன்லேயும் இருக்குது, இந்த மாதிரி சீக்வன்சிலையும் இருக்குது, நிறைய பீசஸ் இருக்குது. நான் இன்றைக்கி என் கைக்கு வந்தது நான் செலக்ட் பண்ணி தான் உங்களுக்கு 10 ரூபாய்க்கு காமிச்சிருக்கேங்க. நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் போய் நல்லா வாங்கிக்கலாம். என்னடா 10 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பராக இது பாருங்களேன், சீக்வன்சி ஒர்க் கூட வருது. இந்த ரேட்டுக்கு எப்படிடா கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நானே அவ்வளோ யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் விட இந்த ரெட்டு கலரில் இவ்வளோ ஒர்க் வச்சது 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா 10 ருபீஸ்க்கு இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் அதிர்ந்து தாங்க பார்த்துட்டு இருந்தேன். இதை விட நல்லா ஒர்க் வச்சதும் வந்தது. எல்லாமே 10 ருபீஸ் தான் சொன்னாங்க. இப்போ நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறத பாருங்கள், எல்லாமே 10 ருபீஸ் மட்டும்தான். பின்னாடி மட்டும் காமிச்சிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் காம்போவில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ரேட்டு வரும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே இது எல்லாமே 10 ருபீஸ் மட்டும்தாங்க. நம்ம ஹோல்சேல் கடைக்கு போனால் கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். சூரத் போனால் கூட இந்த ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியாது, எப்பட்றா இவங்க கொடுக்குறாங்க, பரவாயில்லையே, நல்ல ஒரு ஆஃபராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துட்டேங்க. எல்லாருக்காக போஸ்ட் பண்ணுறதுக்காக நான் அந்த வீடியோ வந்து எடுத்துட்டேன். 10 ருபீஸ் மட்டும்தான் பாருங்கள்.
இதுக்குள்ளே இந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வச்சுருக்காங்க. எல்லாமே 10 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறையா அப்போ தான் டேகு போட்டுட்டு இருந்தாங்க. நிறையா பீசஸ் இருந்துச்சு. நான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதுலலாம் எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 10 ருபீஸ் மட்டும்தாங்க. செம்மையாக இருந்தது. இது நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 10 ருபீஸ் மட்டும்தான். அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த ஆஃபர் வந்து சனி ஞாயிறு மட்டுமா இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு டவுட்டெல்லாம் வரும். இது நீங்கள் எப்போ வேணால் போய் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்டாக் முடிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதாங்க, ஆஃபர் முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அதனால வந்து தேவைப்பட்டால் சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. இது ஒரு ஃபேண்டா கலரில் சூப்பராக உங்களுக்கு எம்ப்ராய்டரி வச்சு கொடுத்துருந்தாங்க. என்னடா இவ்வளோ கிராண்டான ப்ளவுஸ் எப்படா 10 ருபீஸ்க்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானே பார்த்துட்டேங்க. உங்களை மாதிரி தான் நானும் ஆச்சரியமாக பார்த்தேன். ஆனால் 10 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் டேகே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க, அக்கா இது 10 ரூபா உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையாக தாங்க நான் சொல்கிறேன். அங்கே பாருங்கள், அது டேக்லேயே போட்டிருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு பிக் ஆஃபர் கிடைக்காது. அதனால் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸ் கூடயும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். நிறையா கலர்ஸ் இருக்குது. நிறையா கலர், பட்டு சாரீ கூட வேர் பண்ணுற மாதிரி, அப்புறம் சாதா சாரீ கூட வேர் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி கிளாத்து, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குங்க. 10 ருபீஸ் தான் பாருங்கள். நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெளிவாக ரேட் எல்லாமே காமிச்சிருப்பேன். 10 ருபீஸ் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், ஒர்க் பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒர்க்கு. இப்போ இது பார்க்குறீங்க, எனக்கு இது புக் பண்ணணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூட இப்போ ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பரை வச்சு புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது செம்ம சூப்பராக இருந்ததுங்க. 10 ரூபா அப்படின்னு சொல்லும் போது செம்மையாக இருந்தது. இவ்வளோ ஒர்க் பாருங்களேன். பின்னாடி நீங்கள் பேக்லலாம் வச்சுக்கலாம், ஒர்க் வச்சுக்கலாம். ஃப்ளாரல் பாருங்கள், டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஆரி ஒர்க்கே தோற்று போகும் அந்தளவு ஒரு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ஷனு இதெல்லாமே உங்களுக்கு 10 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம SPB சில்க்ஸில் மட்டும்தான் இருக்குது. அட்ரஸ் வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நாளைக்குமே குர்த்தி ஆஃபர் இருக்குங்க. அது ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது பாருங்களேன், செம்ம ஒர்க்குங்க. அதில் ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பரான டிசைனுங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 10 ருபீஸ் மட்டும்தான்.
பார்க்கும்போதே அடா அடா அடாடா என்ன டிசைன் இது எல்லாமே இந்த ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் ஷாக் ஆகி தாங்க பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள், டேக்கெல்லாம் அடிச்சிட்ருக்காங்க. எல்லாமே ஆஃபர் விலையில தான் போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஆஃபருக்கு போட்டுட்ருக்காங்க. போட்டுட்ருக்கப்ப தான் நான் போயிருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டு ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தேன். இதுவுமே 10 ருபீஸ் தான். இன்னும் நிறைய பீசஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. கூடிய மட்டும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டேரெக்டாக போய் வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் 10 ருபீஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, டக்குன்னு போய்க்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சாதாரணமாக இருக்கிறது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 3 பீஸ் செட்டு 300 ரூபாங்க. சிங்கிளாக எடுத்திங்கன்னா 149, 3 பீஸாக எடுத்திங்கன்னா 300 ரூபா, 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் நல்லா சூப்பராக இருந்தது உங்களுக்கு. இது வேணாலும் இது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பேஸ்கெட் நிறையா வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே 3 பீஸ் காம்போ 300 ருபீஸ். நான் 10 ருபீஸ்க்கு இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் சரி ரொம்ப வீடியோ லென்த் ஆகக்கூடாதுன்னு சொல்லி தான் கொஞ்சமாக நான் வந்து எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க, இல்லை ஆன்லைன் த்ரூ புக் பண்ணுறவங்க ஆன்லைன் த்ரூ புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே 10 ரூபாய்க்கு எங்கேயாவது கொடுக்க முடியுமா? அதனால் நம்ம ஒரு SPB சில்க்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு. இதெல்லாம் 3 பீஸ் காம்போவில் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ 10 ருபீஸ் வேணும்னா அதை எடுத்துக்கலாம், இது இல்லைன்னா இது எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணுறேன். பை.